வணக்கம் நண்பர்களே. இரவில் தூக்கம் கெடுதா? ஒரு இரவில் ரெண்டு மூணு முறை நீங்கள் கழிப்பறைக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குதா? ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சர்க்கரை நோய் இருந்தாலும், இல்லை புரோஸ்டேட், அதாவது ஆண்களுக்கு அந்த சிறுநீர் பை வந்து கொஞ்சம் பெருசாகிறதுனாலையும் மூத்திரப்பை பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். இது சாதாரண விஷயம் கிடையாது. தூக்கம் கெட்டால் நினைவாற்றல், இதய ஆரோக்கியம், சக்தி எல்லாமே பாதிக்கப்படும். ஸோ தூக்கங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் வயதான காலத்தில் நைட் நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ஒரு சோர்வு ஏற்படும். ஸோ உங்கள் உடல்நிலைக்கு இது ரொம்ப ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. ஸோ தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். தூக்கம் இல்லைன்னா பலவிதமான வியாதிகள் வந்து சேரும். ஆனால் இன்றைக்கி நம்ம மருந்தே இல்லாமல் வீட்டில் கிடைக்கக்கூடிய சில உலர் பழங்களை இந்த பிரச்சனைக்கு தீர்வாக நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த வீடியோவாக முழுசாக பாருங்கள். இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது குறைக்கிறதுக்கு நம்ம அந்த உலர் பழங்களை எந்த முறையில், எவ்வளவு அளவு, எத்தனை நாளைக்கு எடுக்கணும், எப்படியெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஃபஸ்ட்டு நீங்கள் அடிக்கடி இந்த சிறுநீர் வர்றதுக்கு காரணத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்யூஷனை வந்து பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். வயது ஆக ஆக உங்களுடைய அந்த சிறுநீர் பை வந்து பலவீனமாகும். ஸோ வயது காரணமாக சிறுநீர் பலவீனம் ஆகிறதுனாலையும் இந்த யூரின் வரும். அடுத்து ஆண்களுக்கு வந்து அந்த புரோஸ்டேட் வந்து பெருசாகிறதுனாலையும் வரும். பெண்களுக்கு ஹார்மோன் மாற்றங்கள், இன்னும் நாற்பது வயசை தாண்டிட்டாவே அந்த மெனோபாஸ் அப்படிங்கிறது நிற்க வர ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த பீரியட் வந்து நின்றும். அதுதான் நம்ம அந்த அந்த டைம் தான் நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பொழுது பெண்களுக்கு ஹார்மோன் சேஞ்ச் ஏற்படும். ஸோ அதனாலையும் அவங்களுக்கு அந்த சிறுநீர் பை வந்து பலவீனமாகும். ஸோ அதனால இந்த பிரச்சனை வரும். அடுத்து வந்து சர்க்கரை நோய் இருந்தாலும் அடிக்கடி இரவில் சிறுநீர் வரும். அடுத்து அதிக அளவில் தண்ணி குடித்தாலோ இல்லை டீ காஃபி, அதாவது இரவு நேரங்களில், பகல் நேரங்களில் நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிச்சிக்கலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி டீ காஃபி இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது குடித்தா கூட இரவில் அடிக்கடி சிறுநீர் வரும். அடுத்த ஒரு காரணம் என்னென்னா நரம்பு பலவீனம். நரம்பு பலவீனம் இருந்துச்சுன்னா அடிக்கடி சிறுநீர் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் சரி செய்ய முடியும்னா அது முடியுங்க, கண்டிப்பாக முடியும். அது உங்களுடைய மருந்து மாத்திரையினால் வந்து முடியுமான்னு தெரில. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த உணவுகளை நீங்கள் சரியான முறையில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்பு பை, அந்த சிறுநீர் பை எல்லாமே வலுப்படுத்தப்படும். ஸோ இந்த காரணங்கள் இப்போ பார்த்தோம்ல, எல்லா காரணங்களும் சரியாயிருச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடிக்கடி சிறுநீர் வருவது அங்கே தடைபட ஆரம்பிச்சிடும். ஸோ நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் நைட்டில் ஒன் ஒரு டைம் இந்த மாதிரி தான் எழுந்திருப்பீங்க. ஸோ அந்த சிறுநீர் பை வந்து வலுப்பட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய நரம்பு எல்லாமே வந்து அங்கே ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். இந்த உலர் பழங்களை எப்படி சாப்பிடணும், இந்த உலர் பழங்கள் ஏன் இவ்வளவு முக்கியம், அந்த உலர் பழங்கள்ல அப்படி என்ன சத்து இருக்குது, இவ்வளோ இந்த பிரச்சனைக்கு இது தீர்வாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த உலர் பழங்களில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இதில் மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சிங்க் இருக்குது, ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய சிறுநீர் பை அதனுடைய தசைகளை வந்து வலுப்படுத்துறதுக்கும் நரம்பு சிக்னல்களை வந்து சரியாக வேலை செய்ய வைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. இதனால் இரவில் தேவையில்லாத சிறுநீர் உற்பத்தியை வந்து இது கட்டுப்படுத்துது. ஸோ உங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய அந்த உணர்வு, சிறுநீர் எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி உங்கள் பாடிக்குள்ளே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த உலர்பழங்கள் பயன்படுது. இந்த உலர்பழங்கள் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே உங்களை வந்து பாதுகாக்க உதவி பண்ணுது. ஸோ இப்போ என்னென்னா இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அது என்னென்ன உலர்பழங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதில் முதலாவதாக பார்க்குறது வந்து என்னென்னா பாதாம் பருப்பு. நரம்புகளுக்கான ராஜா அப்படின்னு சொல்லலாம் பாதாம் பருப்பை. ஏன்னா அது நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணக்கூடியது. இதில் மெக்னீசியம் அதிக அளவில் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய சிறுநீர் பை நரம்புகளை வலுப்படுத்த செய்யும். ஸோ இரவில் அடிக்கடி சிறுநீர் வரக்கூடிய அந்த உணர்வை குறைக்கிற தன்மை இந்த பாதாம் பருப்புக்கு இருக்குது. ஸோ இதை எப்படி சாப்பிட்லாங்கிறத இப்போ பார்த்துடலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாலு இல்லைன்னா அஞ்சு பாதாம் பருப்பை எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அதனுடைய தோல்களை நீக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இந்த பாதாம் பருப்பை சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக அது வேலை செய்யும். அப்புறம் இரவு நேரங்களில் வந்து உங்களுக்கு அந்த அடிக்கடி வரக்கூடிய சிறுநீரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். ஸோ நீங்கள் காலையில் தான் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய சிறுநீர் பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இந்த பாதாம் பருப்பை சாப்பிட்ட உடனே வேறு எந்த பொருளையுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக பாலுடன் சேர்த்து சாப்பிட்றது, இது கூட சர்க்கரை, தேன் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கக்கூடாது. வெறும் பாதாம் பருப்பை மட்டும் சாப்பிடணும். அது சாப்பிட்ட உடனே ஒரு கப்பு வெது வெதுப்பான தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிச்சுக்கிறலாம். குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற உணவுகளை வந்து சாப்பிட்லாம். ஸோ இவ்வாறு தான் நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். பாதாம் பருப்பை நல்லா மென்று நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ இந்த பாதாம் பருப்பை நீங்கள் எத்தனை நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும்னா நீங்கள் இருபதுலேருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் ஏழுலேருந்து பத்து நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இரவில் எந்திரிக்கக்கூடிய அந்த ரெண்டு டைம், மூணு டைம், நாலு டைம் அந்த டைம் எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். மூணு நாலு வாரங்களில் நல்ல மாற்றத்தை நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் உடம்பு அதிகமாக சூடாக இருந்தால் நீங்கள் பாதாம் வந்து மூணு எடுத்துக்கிட்டால் போதும், அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிற வேண்டாம். சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக நீங்கள் பாதாமை சாப்பிட்லாம். இது உங்களுக்கு ரொம்ப சேஃபானது தான். ஆனால் அளவுக்கு மீறி எதையுமே சாப்பிடாதீங்க. நம்ம சொன்ன அளவை மட்டும் எடுங்க. அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாதாமை சாப்பிட வேண்டாம். காலையில் சாப்பிட்றது தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா அதாங்க வால்நட். வால்நட் வந்து உங்களுடைய மூளை, நரம்பு, உங்களுடைய சிறுநீர் பைக்கு நண்பன் சொல்லலாம். ஏன்னா இந்த மூணத்தையுமே சரி பண்ணக்கூடிய பாதுகாக்கக்கூடிய வேலையை வந்து வால்நட் செய்யுது. ஏன்னா வால்நட் வந்து அவ்வளவு அற்புத நன்மைகளை கொண்டது. அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வால்நட்டை வந்து சாப்பிடணும். ஏன்னா இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அது வந்து இருக்குது. இது வந்து நல்ல ஒரு கொழுப்பு அமிலங்கள். இது கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவி பண்ணும். நம்மளுடைய இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி இந்த இதயத்தை பாதுகாக்கிற வேலையும் இந்த வால்நட் செய்து நரம்பு சிக்னல்ஸ்களை வந்து சரியாக வேலை செய்ய வைக்கிறதுக்கு இந்த வால்நட் உதவி பண்ணுது. தூக்கத்தை நல்லா ஆழமாக வர வைக்கும் இந்த வால்நட். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே இருக்க தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ உங்களுடைய தூக்கத்தை அழகாக வர வைக்க செய்யும் இந்த வால்நட். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் குழந்த மாதிரி அப்படியே தூங்கிடுவீங்க. இதை நீங்கள் எப்போ சாப்பிடணும்னா இரவு உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் ஒன்று இல்லைன்னா ரெண்டு வால்நட்டை சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிடாதீங்க. அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடல் சூடு ஆயிரும். ஸோ கவனம் ரொம்ப தேவை. ஒன்று இல்லைன்னா ரெண்டு வால்நட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப போதும். நல்லதுன்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு சூப்பராக தூக்கம் வரும். உங்களுடைய சிறுநீர் பை ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். இதனால் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா அதுதாங்க உலர் திராட்சை. இதை ட்ரைட் கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ரெசின்ஸ்னு சொல்லுவோம். இந்த உலர் திராட்சை என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய சிறுநீர் பையை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இதில் என்னென்ன சத்துக்கள் வந்து இருக்குன்னா இதில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் மைல்டு டயூரிட்டிக்கை வந்து பேலன்ஸ் பண்ணுற தன்மை வந்து இந்த உலர் திராட்சையில் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து சாப்பிடும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிட்றதுல இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து இயற்கையான சுகர் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல்நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை அவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் சர்க்கரை வியாதிகள் மட் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மட்டும் உலர் திராட்சையை வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறங்க. இல்லை அப்படி நீங்கள் எடுக்கணும்னா கம்மியான அளவு எடுத்துக்கிறங்க. நார்மலாக இருக்கிறவங்க எவ்வளவு எடுக்கணும்னா எட்டுலேருந்து பத்து உலர் திராட்சையை எடுத்துக்கிறங்க. அதை காலையிலையோ இல்லை மாலையிலையோ நீங்கள் சாப்பிட்லாம். இதை நைட் டைமில் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிட்றது நல்லது. அந்த உலர் திராட்சையும் சாப்பிடணும், அந்த தண்ணியும் குடிக்கணும். இல்லை எனக்கு காலையில் சாப் சாப்பிட டைம் இல்லை அப்படின்னா மாலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்லாம். இரவு தூங்குறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியும் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து நாலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா அதுதாங்க பிஸ்தா.
தசைகளுடைய வலிமைகளுக்கு ஒரு சூப்பரான உணவுனா அது பிஸ்தா தாங்க. பிஸ்தால என்ன நன்மைகள் இருக்குதுன்னா அதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. உங்களுடைய சிறுநீர் பையை பல மடங்கு அதனுள்ள மசில்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பிஸ்தா வந்து உதவி பண்ணுது. இந்த பிஸ்தாவை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
பிஸ்தாவை நீங்கள் எப்படி சாப்பிடணும்னா மாலை நேரத்தில் நாலரைல இருந்து ஆறு மணி சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு உணவுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பிஸ்தா உங்களுடைய தசை, உங்களுடைய சிறுநீர் பை மசில்ஸை வந்து வலுப்படுத்தும். ஸோ மாலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரத்தில் உங்களுக்கு அந்த சிறுநீர் அடிக்கடி வர்றது தடுக்கப்படும். இரவு நேரத்தில் உங்களுடைய சிறுநீர் வந்து கண்ட்ரோல் ஆக்கப்படும். ஸோ நீங்கள் இந்த டைமில் சாப்பிட்றது நல்லது. அதுவும் முக்கியமாக உப்பு இல்லாத வெறும் பிஸ்தா மட்டும் நீங்கள் சாப்பிடணும். அளவு வந்து பத்துலேருந்து பன்னிரெண்டு அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாயிரும். ஸோ அளவோடு சாப்பிடுங்க. இதை வந்து நல்லா மென்று மெதுவாகவே சாப்பிடுங்க. பிஸ்தா சாப்பிட்ட உடனே நீங்கள் அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நீங்கள் குடிங்க. இது கூட வேறு எதையும் சாப்பிடாதீங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க. இது கூட உப்பு. இந்த பிஸ்தாவை நீங்கள் எத்தனை நாளைகள் சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னா இருபதுலேருந்து முப்பது நாட்கள் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஏழுலேருந்து பத்து நாட்கள்லேயே உங்களுக்கு இரவுல சிறுநீர் வர்றது குறைய ஆரம்பிச்சிடும். அந்த அடிக்கடி வரக்கூடிய அந்த பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மூணுலேருந்து நாலு வாரங்களில் வந்து உங்களுடைய சிறுநீர் மசில்ஸ் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். அது உங்களுக்கே வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்களே அதை வந்து நல்லா சூப்பராக உணர ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடல்ல வந்து மாற்றங்கள் ஏற்பட செய்யும். பிஸ்தா சாப்பிடும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க எட்டுல இருந்து பத்து பிஸ்தா சாப்பிட்டா போதும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப சேஃபானது. ஆனால் அளவு ரொம்ப முக்கியம். குடல் பிரச்சனை இருந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் ஆறுல இருந்து எட்டு பிஸ்தா மட்டும் சாப்பிட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் எட்டுலேருந்து பத்து சாப்பிட்டுக்கிறங்க. ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து கம்மியாகவே சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக.
அடுத்து ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா அதுதாங்க பேரிச்சை பழம். பேரிச்சம்பழம் வந்து சிறுநீர் பையை வந்து நல்லா வலுப்படுத்துறதுக்கும் அந்த யூரின் போ அடிக்கடி வராத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. ஏன்னா இதில் இயற்கையாகவே நேச்சுரல் சுகர்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, நரம்பை வலிமைப்படுத்துகிற தன்மை இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் பேரிச்சம்பழத்தை எப்படி சாப்பிட்ணுன்னா இரவில் ஒரு பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிடுங்க. இது கூட பால் சேர்க்காதீங்க, சுகர் சேர்க்காதீங்க, எதுவுமே சேர்க்காதீங்க. வெறும் பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிகள் உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சர்க்கரை உங்களுடைய அளவு எவ்வளவு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அளவு இருக்கும். ஸோ இந்த உணவுகள் கூடயே இந்த உணவுகளை எடுத்துகிட்டு இது கூடயே சில டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேகமாகவே உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இரவில் ஏழு மணிக்கு பிறகு அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டாம், டீ காஃபி குடிக்க வேண்டாம். மாலையில் அஞ்சுக்கு பிறகு நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதையுமே நீங்கள் தவிர்க்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் குடிச்சுக்கிறலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து சிலருக்குலாம் வந்து ரெண்டு முறை மூணு முறை வந்து டீ காஃபி குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு முறையாக நீங்கள் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தினமும் நீங்கள் உங்களுக்கு உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். ஸோ நடைப்பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். நடைப்பயிற்சி வந்து செய்யுங்க. இது கூட அதிகமாக இனிப்பு காரம் வந்து சேர்க்காதீங்க, அதிக உப்பு சேர்க்காதீங்க, மது அருந்தாதீங்க, தூங்குற போகிறதுக்கு முன்னாடி அதிக நேரம் மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு விரைவிலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது வயசு பிரச்சனையை மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. உணவு சரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உணவு மூலியம் இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். ஸோ இந்த அஞ்சு உலர் பழங்களை நீங்கள் முப்பது நாட்களுக்கு நீங்கள் முறையாக சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.